வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இந்துக்கள் கொண்டாடும் பண்டிகைகளில் ஒன்றான தீபாவளி வரும் அக்டோபர் இருபதாம் தேதி உலகம் முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. அதில் இனிப்பு, கார வகைகள், பலகாரங்கள், தின்பண்டங்கள் என இனிப்பகங்களில் விதவிதமாக தயாரிக்கும் பணி மும்முரமாக நடக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சியில் Ramana Iyer bakery and sweets நிறுவனம் படு பிஸியாக உள்ளது. தீபாவளி பலகாரங்களுக்கு ஆர்டர்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. கம்பு, தினை, கேழ்வரகு போன்ற சிறுதானியங்கள் மூலம் சத்து நிறைந்த இனிப்பு வகைகள், சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற இனிப்பு வகைகள் மற்றும் கார வகைகளை தயாரித்து அசத்துகின்றனர். இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஐட்டமாக வாடிக்கையாளர்களுக்கும் குழந்தைகளுக்கும் லட்டு, அல்வா, முறுக்கு, பர்பி, மிக்சர் வகைகள் என சிறுதானியங்களில் இருபத்தி ஏழு வகையான கார வகைகளும் ஆறு வகையான இனிப்பு வகைகளையும் தயாரித்து வருகின்றனர்.
நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஸ்ரீரங்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒனில் இருக்குது. நம்பர் ஒன் அது ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயில். அங்கே தான் நம்மளோட கடை Srirangam Ramana Iyer sweets and snacks இருக்குது. நம்ம ர- ரமணா ஐயர் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸில் இந்த தீபாவளிக்கு நிறைய மில்லட் வேரியண்ட் ஐட்டம்ஸ் வந்து பண்ணுறோம். ஸோ இருபத்தி ஏழு வேரியண்ட் ஆஃப் சேவரிஸ் வந்து பண்ணுறோம். ஆறு வெரைட்டி ஆஃப் ஸ்வீட்ஸ் வந்து பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஸ்ரீரங்கத்தோட ஸ்பெஷல் அக்கார அடிசல் அது பண்ணுறோம். அசோகா அல்வா பண்ணுறோம். எங்களோட சிக்னேச்சர் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் ரமணாஸ் அல்வா. அல்வா வந்து கோதுமை அல்வா எல்லா இடத்துலையும் சாப்பிட்ருப்போம். நம்மளோட அல்வா வந்து ரொம்ப ரொம்ப சில்கியாக இருக்கும். சில்கியாக ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் ரமணாஸ் அல்வா எப்போ ஸ்ரீரங்கத்துக்கு எப்போ நீங்கள் வந்தாலும் அவசியம் நம்மளோட கடையில் வந்து ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் ரமணாஸ் அல்வா ட்ரை பண்ணுங்கள். இந்த தீபாவளியை வந்து எல்லோரும் மில்லட் ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ் வாங்கி சிறப்பான தீபாவளியை கொண்டாடணும் எல்லாரையும் கேட்டுக்கிறோம். மில்லட்டு ஸ்நாக்ஸை பொறுத்தவரையில் உண்மையாகவே நம்ம நாக்குக்கு வந்து சாதாரணமாக அரிசி சாப்பிட்டு நம்ம பழகியிருக்கோம். ஸோ மில்லட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமான சுவையாக இருக்கிறதுனால மக்கள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்களான்னு சொன்னாக்க நோன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அந்த ஒரு விஷயத்தை நம்ம போக்கணுங்கிறதுக்காக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த சுய அந்த மில்லட் ஐட்டம்ஸில் வந்து பட்டர் ஆட் பண்ணி நல்லா நாக்குக்கு சுவையாக பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இந்த மில்லட் ஸ்நாக்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
இது மட்டுமின்றி ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்காரா அடிசல், தொதல் அல்வா, ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அல்வா, குலோப் ஜாமுன், சந்திரகலா, சூரியகலா, ஜாங்கிரி, அதிரசம், palkova, mixer, milk sweet, dry fruit sweet என நெய்மணம் கமழ இனிப்பு வகைகளை எல்லா தரப்பினருக்கும் பிடித்ததாக சிறந்த தரத்தில் தயாரித்து வருகின்றனர். சிறுதானிய இனிப்புகள் மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்றுள்ளது. கடந்த ஆண்டு வாடிக்கையாளர்கள் மத்தியில் மில்லட் தீபாவளி இனிப்பு வகைக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தீபாவளி ஆர்டர்கள் குவிந்துள்ளது என்கிறார் பேக்கரி ஓனர் சரவணன்.
மில்லட் உணவு வகைகளை குழந்தைகளுக்கு அதிகம் கொடுப்பதால் இந்த தீபாவளியை மில்லட் தீபாவளியாக கொண்டாட திட்டமிட்டு இனிப்பு வகைகளை தயாரிப்பதாக பணியாற்றும் பெண்கள் தெரிவித்தனர். தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினாறு முதல் பதினெட்டாம் தேதிக்குள் துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் அமுதா தெரிவித்தார். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதத்தில்தான் துவங்கியுள்ளது. இரண்டு ஆண்டுகளை தவிர மற்ற ஆண்டுகளில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகம் பதிவாகியுள்ளது. நடப்பாண்டு வடகிழக்கு பருவமழை வட மாவட்டங்களில் இயல்பாகவும் இயல்பை விட அதிகமாகவும் பதிவாகும். தென் மாவட்டங்களில் இயல்பாகவும் இயல்பை விட குறைவாகவும் இருக்கும். வழக்கமாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம் என தொண்ணூற்றி இரண்டு நாட்களில் வடகிழக்கு பருவமழை நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் பதிவாகும். நடப்பாண்டு ஐம்பது சென்டிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் மட்டுமே அதிக அளவு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் சின்னங்கள் உருவாகியுள்ளன. நடப்பாண்டும் புயல்கள் உருவாக வாய்ப்புள்ளது. எத்தனை புயல் உருவாகும், எங்கே உருவாகும், தீபாவளி அன்று மழை இருக்குமா என இப்போது கணிக்க முடியாது. தாழ்வு மண்டலம் மற்றும் புயல் சின்னம் உருவாகும் போது இருபது சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவு ஏற்பட அதிக அளவு வாய்ப்பு உள்ளன. அதற்கான முன்னேற்பாடுகளை நாட்டின் குடிமக்களாக நாம் எடுக்க வேண்டும். வடகிழக்கு பருவமழை காலங்களில் டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவு காணப்படும், வெள்ளம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. பொதுவாக ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழை பொழிவு இருந்தால் அது மேக வெடிப்பாக கருதப்படும். அது எங்கு வேண்டுமானாலும் பெய்யும். குறிப்பிட்ட இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும் என நூறு சதவிகிதம் நம்மால் கணிக்க முடியாது. இது சவாலானது. இயற்கையை இயற்கையாகத்தான் பார்க்க முடியும். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளது. வரும் நாட்களில் இதில் மாற்றங்கள் நிகழ வாய்ப்புள்ளது என கூறினார். திருப்பத்தூர் வாணியம்பாடி பகுதி பாலாற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டம் பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்கு உள்ள பேத்தமங்கலம் அணையில் இருந்து உபரி நீர் பாலாற்றில் வெளியேறுகிறது. மேலும் ஆந்திரா பெரும்பள்ளம் தடுப்பணையில் இருந்து வினாடிக்கு முன்னூறு கன அடி தண்ணீர் பாலாற்றில் வெளியேற்றப்படுகிறது. இதையடுத்து வாணியம்பாடி பாலாற்றில் வெள்ள அபாயம் அதிகரித்துள்ளது. புல்லூர், வடக்குப்பட்டு, உதயேந்திரம், கிரிசமுத்திரம் உள்ளிட்ட பல கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அப்பகுதி மக்கள் ஆற்றை கடக்க மற்றும் ஆற்றில் இறங்கி குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.